Hi my family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பிராங்க் வீடியோ தான் பார்க்க போறீங்க. பிரசாந்த் தான் நான் பிராங்க் பண்ண போறேன். அவன் என்னை ரொம்ப டென்ஷன் ஏத்துறான். என்னை சுத்தமா அவன் கண்டுக்கிறதே இல்லை. காலைல எழுந்துக்கிறான், சாப்பிட்றான், வீடியோ எடிட் பண்றான், வேலைக்கு போறான், திருப்பி சாயந்தரம் வரான், சாப்பிட்றான், வீடியோ எடிட் பண்றான், போஸ்ட் பண்றான், நைட்டு தூங்குறான், காலைல எழுந்துக்கிறான், வீடியோ எடிட்டிங்கே தான் ரிப்பீட்டட் ரிப்பீட்டட் ரிப்பீட்டடா என் லைஃப் இப்படியே தான் போயிட்டு இருக்கான். அவன் என்னை சுத்தமா அவன் என்னை கண்டுக்கிறதே இல்லை. அதனால இதை வச்சு நான் அவனை கடுப்பேத்த போறேன். கடுப்பேத்தி வீடியோ எடுக்க போறேன். அவன் வேலைக்கு போயிருக்கான், வர டைம் தான். வந்தோடனே கேமரா செட் பண்ணிட்டு பிராங்க் வீடியோ மாரி தான் எடுத்துட்டு போகணும். எப்படி எடுத்துட்டு போக போறேன்னு தெரியல. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏய் ஏ ஏய் கொட்டிக்கினியா? ஆ கொட்டிக்கினியா? கொட்டிக்கிறது, சாப்பிடுறது, தூங்குறது, துண்டுறது, தூங்குறது, இதே தான் வேலையா?
வேற என்ன பண்ண சொல்ற?
வேற என்ன பண்ண சொல்றியா?
ஆ
நல்லா கொட்டின்னு கொட்டின்னு தூங்குறதுல ஏறு. என்ன ஒன்னே எடிட் பண்ணுவாரு, வருவாரு, சாப்பிடுவாரு, தூங்குவாரு, வருவாரு, சாப்பிடுவாரு, தூங்குவாரு. இப்ப இந்த கரடி தானே கைதான் கரடி தான் பொண்டாட்டியா?
ஒன்னா பிரச்சனை உனக்கு.
நான் பொண்டாட்டியா உனக்கு கரடி பொண்டாட்டியா? நீ அதை சொல்லு.
ஏ, தூங்கும்போது கூட உட்காந்து
நீ ஏந்திரா ஃபர்ஸ்ட், ஏந்து உட்காரு, ஏந்து ஏந்து உட்காருன்னு சொன்ன.
முடியாது.
இப்ப நான் நான் பொண்டாட்டியா உனக்கு கரடி பொண்டாட்டியா? அதை மட்டும் இப்ப எனக்கு சொல்லு.
கரடி தான் போனாரு.
உடனே சா வச்சிருவேன். ஏ நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க உன் லைஃப்ல? இப்படியே தான் இருக்க போறியா நீ உன் லைஃப்ல?
ஏய் என்னடி பண்ண சொல்ற? என்ன உனக்கு பிரச்சனை? உனக்கு என்ன சொல்ற?
அடுத்த கட்டத்தை நோக்கி போற ஒரு ஐடியாலாம் உனக்கு இல்ல.
எந்த கட்டம் எங்க கட்டம்?
என் டென்ஷன் ஏத்தாத. இவர் அப்படியே காலைல ஏந்து பாறான், எடிட் பண்ணுவாராம், சாப்பிடுவாராம், போவாராம், வேலைக்கு போவாராம், திருப்பி வருவாராம், எடிட் பண்ணுவாராம், சாப்பிடு, ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட்டா இதே தான் பண்ணிட்டு இருக்க. அப்ப நான் எதுக்கு வீட்டுல இருக்கேன்? கரெக்ட்.
வேற வேற என்ன பண்ண சொல்ற?
வேற என்ன பண்ண சொல்றியா?
ஆ
உன் கூட நான் எதுக்கு? நான் உனக்கு வேலைக்காரியா வீட்டுல? அப்ப
ஓ, அப்ப நான் உனக்கு வேலைக்காரன், உனக்கு சம்பாதிச்சு போறதுதான் என் வேலையா? நான் நானும் கேட்கறேன் சொல்லு, நானும் கேட்கறேன் சொல்லு.
நீ ஃபர்ஸ்ட் ஏன் உட்கார? நானா உட்காந்து நான் நான் உட்காந்துட்டு இருக்கேன், நீ படுத்துட்டு இருக்க.
நான் என்ன கேட்டு உட்காரணும்?
நீ நான் பெரியவனாட்டம்.
ஓ, அப்ப நீ பெரிய இவளா?
ஆமா, நாங்க ரெண்டு பேர் இருக்கோம், நான் தான் படுக்கணும்.
நீங்க ரெண்டு பேரும் இருந்தா அந்த மூணு பார்த்துக்கோ.
ஏய் நீ ஃபர்ஸ்ட் கரடி மேல இருந்து கை எங்க கை வச்சிருக்கிற? கரடி மேல
கழுத்து தான் கை வச்சிருந்தேன்.
ஏய் நான் பையன் கூட சார் நீ போ. நீ எஸ்ட் ஏந்திரன், எஸ்ட் ஏன் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்குது என் லைஃப பத்தி. என் லைஃப் பத்தி உங்ககிட்ட.
போ போ, என்கிட்ட வராத போ.
ஏய் கோலம் வச்சிருவேன்.
சொல்லு, அப்படின்னு சொல்லு. யார் பகவத்
என்ன ஆஹ் கா உடச்சிருவேன் காலை தூக்கி. சரி அது எனக்கு இப்ப அதெல்லாம் விடு, நீ ஏதோ பண்ற, எனக்கு அதான் தேவையில்லாத்து. நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? நான் உங்ககிட்ட சண்டை போடாம பொறுமையா அப்படியே தானே கேட்டுட்டு இருக்கேன். காலைல காலையில இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணவா? காலைல வரையா, நைட்டு வரையா, தூங்குறியா? காலைல ஏந்து நல்லா கொட்டிக்கிறியா வயிற்றுக்கு? அப்படியே போனை ஒரு அரை மணி நேரம் பாத்துனே அப்படியே பாதி சோறு கீரையும் பாதி சோறு இறங்கி நல்லா கொட்டிக்கிறியா? ஆஹ் கொட்டிக்கிற, வீடியோ எடிட் பண்ற, அப்லோட் பண்ற, போற, வேலைக்கு போற, திருப்பி வர, வீடியோ எடிட் பண்ற, சாப்பிடுற, கொட்டிக்கிற. இப்படியே இருந்தா இப்ப நான் என்னத்துக்கு இருக்கணும்? அப்புறம் எங்கன்னா கிளம்பி போயிட்டு வா. நான் எதுக்கு அப்ப இந்த வீட்டுல இருக்கணும்?
வேற என்ன பண்ண சொல்றீங்க?
இப்ப நான் எதுக்கு வீட்டுல இருக்கேன்?
சரி, வேற என்ன பண்ண சொல்றீங்க?
சரி அப்ப நீ வீட்டுல இரு, நான் வேலைக்கு போறேன்.
என்ன வேலைக்கு போவீங்க நீங்க?
நான் எத்தனை வேலைக்கு உன்னை காப்பாத்துறேன், உனக்கு என்ன?
அது எனக்கு சோறு நீயே போடுறியா?
ஆஹ் இப்ப தினமும் நான் தான் உனக்கு சோறு போட்டுட்டு இருக்கேன், நீ எனக்கு சோறு போடுற?
இல்லை, சமாளிச்சு கொடுக்குறது யாரு?
எனக்கு அதெல்லாம் தேவை, சம்பாரிச்சு கொடுக்குற சம்பாரிச்சு கொடுக்குறேன்னு என் லைஃபே இப்ப நீ வீணாக்கிட்டு இருக்க. அப்படியே நானாவும் இந்த வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுட்டு வீட்டுக்குள்ள இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா உனக்கு?
தயவு செஞ்சு சொல்றேன், வெயில தீஞ்சு போயிட்டு வந்துடுறேன். தேவையில்லாம எனக்கு டென்ஷன் ஏற்றி உன்னை திட்ட வச்சிடாத. அப்போ உனக்கும் நல்லது இல்லை, எனக்கும் நல்லது இல்லை, குடும்பத்துக்கு நல்லது இல்லை.
ஓ, அப்படியே இப்ப குடும்பம் பத்தி நீ பேசாத, நீ ஃபர்ஸ்ட் குடும்ப வாழ்க்கைய நீ வாழல, அதை அதெல்லாம் போய் கேட்டுட்டு இருக்க, நீ குடும்பத்துக்கிட்ட போயிட்டு அதுக்குள்ள அது எனக்கு தெரியாது.
வேற எங்க போய் நான் வாழ்ந்துக்கிறேன்?
நீ தனியா வாழ்ற ஒரு உலகத்துல எப்படி தனியா பித்து மாதிரி இப்படி பேக்கா மாதிரி சுத்திக்கின்னு அப்படிதான் இருக்க.
யாரு கூட? அது எனக்குள்ள நானே பேசிப்பேன். ஏன்னா எனக்கு ஒரு பிரச்சனை, அது எனக்குள்ள நானே பேசிப்பேன். இல்லை அந்த கரடி பொம்மை பேசினா இருப்பேன் நான்.
அப்ப நாங்க எதுக்கு இருக்கோம்? அப்ப நாங்க எதுக்கு இருக்கோம்?
என்கிட்ட இருக்கிற அந்த ப்ரெஷர் எல்லாம் உன்கிட்ட ஏன் போனாலும் உங்களுக்கு போடுற தப்பு.
சரி, அப்ப நான் இதுக்கப்புறம் நீ என்கிட்ட கேட்காத, நானும் உங்ககிட்ட கேட்கல.
என்னது கேட்கல, எனக்கு புரியல. நீ என்னதான் இப்ப நீ ட்ரை பண்ண
ஏய் நான் நான் எங்கன்னா போறேன், நான் இங்க இல்ல, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னா நானு
இப்போதான் உங்க அம்மா போயிட்டு வா.
நான் நான் அத்தி ஊருக்கு போறேன், என்னால இங்க இருக்க முடியாது உங்க ஊர்ல. நீ எனக்கு கண்டுக்கவே மாட்டேங்கிற. ஃபர்ஸ்ட் நீ தான் எனக்கு கண்டுக்கிற, நான் மாசமா இருக்கு, நீ தான் எனக்கு கண்டுக்கிற. நீ எனக்கு அதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு, நீ என்ன கண்டுக்கிற? நீ என்ன
உனக்கு கேட்டது வாங்கி தரலையா? வாங்கி தரலதான்.
கடுப்பு தான் நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. இதுவே நீ பிரெக்னண்டா நான் அப்படிதான் பாத்துப்பனா?
ஸ்கேனுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபோன் பண்ணாங்களா?
எனக்கு அதான் தேவை. இப்ப அப்பாயின்மெண்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
ஸ்கேனுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபோன் பண்ணாங்களா?
நான் கேட்கற கேள்வி போயிட்டு நான் ஏன் போயிடுவேன், எனக்கு டென்ஷன் ஏத்தினா
ஏன் போடி, நான் வந்து படுத்து தூங்குறேன். யாரு உன்னை நான் வேலைக்கு போகணும்?
கடுப்பு ஏத்தாத சாந்து.
உங்க மறுபடியும் நான் சாயந்தரம் வேலைக்கு போகணும். தேவையில்லாம இந்த
ஆமா, நீ இதே தான் பண்ணிட்டு இருக்க, அதை நான் பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
தேவையில்லாம குந்தாணி போய் உட்காந்து பேசுறேன்.
சாந்து சாவடிக்காத சாந்து, நான் உங்களுக்கு தானே சாந்து பேசிட்டு இருக்கேன்.
ஏய், என்னடி பண்ண சொல்ற?
நீ ஏன் உட்காரான் ஃபர்ஸ்ட்?
எதுக்கு எதுக்கு நான் ஏந்து வரணும்
உங்ககிட்ட பேசிட்டு இருக்கணும், நான் பேசவே இல்லை உங்ககிட்ட. நானு
சொல்லுங்க.
நீ தான் சொல்லணும், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
சரி, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க சொல்லுங்க.
அது நீ தான் பண்ணணும், என்ன பண்ணணும்? அது திருப்பி வந்து நான் கேள்வி உங்ககிட்ட நானே கேட்டேன்னா ஆன்சர் நானே சொல்லணுமா?
நீ தேவையில்லாம எனக்கு கடுப்பேற்ற, அப்புறம் திட்டி உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சுருவோம், உங்க போயிடு. அப்புறம் நான் திட்டிட்டு நீ ஒன்று கோச்சிங் போயிடு உங்க வீட்டுக்கு ஏந்திரு.
நான் நீ ஃபர்ஸ்ட் உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போனா, நீ நீங்க இருக்காத, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போ.
காலம் மாறுதா? நாங்க தான் சொல்லணும். சண்டைனா ஃபர்ஸ்ட் அடிச்சு ஒண்ணு அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டு நாங்க.
காலம் எங்கேயும் மாறாது, காலம் எங்கேயும்.
இப்ப நீங்க என்ன அம்மா வீட்டுக்கு போக சொல்ற?
ஆமா, நீ ஒழுங்கா உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போ. அப்புறம் அந்த காலத்துல இருக்கிற லேடிஸ் மட்டும் நாங்க உங்களுக்கு போய் உங்களுடைய பேண்ட் துவைக்கணும், எல்லாம் துவைக்கணும், உங்களுக்கு சாப்பாடு போடணும், நீங்க சாப்பிட்டு தட்டு கழுவணும், வீடு பெருக்கணும், துடைக்கணும். நாங்க மட்டும் எல்லா வேலையும் சொல்லணும். நீங்க அப்படியே பொறுமையா போய் உட்காந்து வேலைக்கு போயிடுவீங்க, வருவீங்க, இது பண்ணுவீங்க. உங்களை வேலை செஞ்சு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போனோம், நீ ஒரு வேலை செய்யாம இந்த வீட்டுல இருக்கணுமா? அதான் நீங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போ.
எடிட் பண்றதுனா யாரு?
நான் தான் டீட் பண்றேன், நான் தான் டீட் பண்றேன்.
வீடியோ எடிட் பண்றதுனா யாரு? பா,
என்ன எனக்கு அதான் தெரியல. இப்ப இப்ப என்ன நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் ஒரு பொருளாவே ஃபர்ஸ்ட் என்ன மதிக்க மாட்டேங்கிற நீ.
என் எடிட் பண்றது யாரு இங்க?
சரி, நீ தான் பண்ற.
ஆஹ் ஆனா அது அது கிரெடிட் அது கிரெடிட்ல யாரு கிடைக்குது?
சரி, வீட்டுல வேலை செய்யறதெல்லாம் யாரு? என்ன கிரெடிட்டு?
எது கேட்டோ அக்கா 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 அக்கா
அது டெபிட் நீ தானே?
எதுக்கு எடுத்தாலும் அக்கா, எதுக்கு எடுத்தாலும் அக்கா. அப்படி எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது. எனக்கு அப்படி அப்படி உ- உழைக்கிறது ஒருத்தரவன் ஓசிலேயே பேர் வாங்கி போறதுக்கு இன்னொருத்தவன் அப்படி இது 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 அப்படியே என் ஃப்ரெண்ட்ல அவன் கேட்கறாங்க தெரியுமா? என்ன தெரியுமா கேட்கறாங்க, மச்சான் எப்படி அவன் ஒய்ஃப் இப்படி எடிட் பண்றாங்க அப்படின்னு. அப்ப நான் எனக்கு எவ்வளவு வேதனை இருக்கும். அப்படி தக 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 தகதான் ஏறி தெரியுமா எனக்கு.
தக்க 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 தக்கன்னு எதிதான் உனக்கு? ஓகே ஓகே ஒரே உன்னுடைய ஆணம் தெரியுது, இப்பதான் உள்ள வருது. ஓ ஓ அதனாலதான் நீ என்கிட்ட எனக்கு கண்டுக்கிறது இல்லையா?
இல்லை எல்லாருமே
அப்ப நீ இப்பதான் தெரியுது,
அதுக்கு இது சம்மந்தமே நான் சொல்றேன். எல்லா கமெண்ட்லயுமே சிஸ்டர், எல்லா கமெண்ட்லயுமே சிஸ்டர் சிஸ்டர், அக்கா அக்கா, சொக்கா கக்கா.
இப்பதானே உன் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியில வருது. ஓ இதான். ஓ அப்ப இத்தனை நாள் நீ நான் என்ன ஒரு ஆளாவே மதிக்கிறது இல்லை, எனக்கு சுத்தமா கண்டுக்கிறது. நீ வேலைக்கு போயிட்டு வந்து வேலையை பாக்கிறதுக்கான காரணம் இதான். எல்லாமே எல்லா பேரும் புகழும் இவளுக்கு கிடைக்குது, அதனே மேல காண்டுல இருக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ
நீ வெறுப்பு காண்டுல தானே இருக்க. நான் வேணா சொல்லிடுறேன், நான் சாயந்தரம் வீடியோ போடுறேன். நானு இப்ப இப்ப வீடியோ கொண்டாந்து வச்சு வீடியோ எடுத்து இந்த மாதிரி ஷார்ட்ஸ் என்னுடைய எடிட்டிங் ஃபுல்லா என்னோட இது ஃபுல்லா கண்டென்ட் ஃபுல்லா எல்லாமே எங்க வீட்டுக்காரர் தான் காரணம்.
என்ன பண்ற? ஆ, ஆ.
நான் இல்ல, நான் வேஸ்ட் ஒரு மக்கு, நான் தண்டம், நான் தண்டத்துக்கு தான் வீட்டுல இருக்கிறேன்னு நான் சொல்லிடுறேன். அப்ப போதுமா?
நான் இது தேவையில்லாம நீ என்ன டென்ஷன் மறுபடியும் மறுபடியும் டென்ஷன் ஏத்துற.
இதுதான்
எல்லா ப்ரொமோஷன்ல கூட உன் பேர் தான். எ- எந்த ஒரு இது வரைக்கும் வந்த ப்ரொமோஷன் ஏதனா ஒரு ப்ரொமோஷன்ல ப்ரோ
நீ ஃபர்ஸ்ட் வர ப்ரொமோஷன் ஃபர்ஸ்ட் நீ பண்றியா? ஃபர்ஸ்ட் நீ
நான் எதுக்கு ஃபேக் ப்ரொமோஷன் பண்ணணும்?
ப்ரொமோஷனே பண்ண மாட்டாராம் இவரு.
ப்ரொமோஷன் வருது, எது ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எந்த ப்ரொமோஷன் ஏமாத்தாம நல்லா இருக்கு அந்த ப்ரொமோஷன் தான் பண்ண முடியும்.
அப்பா நான் ப்ரொமோஷன் கதைக்கு போல இப்ப என்னுடைய கதைக்கு தானே வந்தேன். இப்ப எனக்கு புரிஞ்சிச்சு விடு. இத்தனை நாள் நீ இப்படி இருந்ததுக்கான காரணம் எல்லா பேரும் புகழும் இவளுக்கு வருது, அதனால என் மேல காண்டில் இருந்துக்குது அப்படின்னு எனக்கு புரியுது. நான் ஒரு வீடியோ பேசி போட்டுறேன், அதுக்கப்புறம் உனக்கு வரும், நீ சந்தோஷமா இருந்துக்க சரியா? நான் நான் அவள்தான் விடு.
சரி சரி, நான் நீ நல்லா ஒன்று யோசிச்சு பாரு. இப்போ நான் ஒன்று ஒடி நான் காண்டெல்லாம் உன்னை கொட்டுறேன்னு சொல்றேன்ல, நல்லா ஒன்று யோசிச்சு பாரு. இப்போ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணும்போது நம்ம எத்தனை பேர் கேவலமா பேசினாங்க. அப்ப நான் என்ன சொன்னேன் நல்லா ஞாபகத்துக்கு பாரு. உன்னை எத்தனை பேர் கேவலமா பேசும்போது அப்ப நான் என்ன சொன்னேன் ஞாபகத்துக்கு பாரு.
நீ என்ன சொன்ன? ஏன்னா எதுக்கு அவன் நம்மளுக்கு எவ்வளவுமா பேசின எதிர்க்க வாழ்ந்து காட்டணும்னு சொன்னேன்.
யாரு நான் இது பொதுவா சொன்னது, ரெண்டு பேரும் சேர்த்து சொன்னது. ஒன்னை மட்டும் நான் தனியா ஒரு பாயிண்ட் சொன்னேன். என்ன பாயிண்ட்?
தெரியலையே என்ன சொன்னேன்?
யார் யாரெல்லாம் உன்னை கேவலப்படுத்தினாலோ அவங்க எல்லாரும் உன்னை பெருமையா பேசுற மாதிரி பண்ணுவேன்னு சொன்னனா இல்லையா? இப்ப என்ன நடந்திருக்கு?
அப்புறம் ஏன் இவங்க வயிறு எரியுது?
எனக்கு வயிறு எரியுது. யாருக்கா இருந்தாலும் அது தெரியும். ஒரு மாதிரியா லைட்டா இதுவாகும்ல, யாருக்கா இருந்தாலும் அது.
சரி உன் பொண்டாட்டி தானே நானு.
நான் அதான் பாயிண்ட் சொல்றேன். இப்ப நான்
ஏய் இப்ப நான் இதான் எனக்கு புரியல. நான் வந்து உன்னை ஒரு விஷயமா கேட்க வந்தேன், நீ என்னை எங்க எடுத்துட்டு வந்து நிறுத்துற, எங்க நித்திக்கிற பத்தியா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இது இது நான் உன்னை ஃபர்ஸ்ட் எங்க நீ தூ எனக்கு என்னையே குழப்பற பத்தியா நீ? உன்னை ஃபர்ஸ்ட் என்ன கேட்க வந்தேன், நீ எனக்கு கண்டுக்கிறதே இல்லை.
நீ தான் கரெக்ட்,
நீ என்ன நீ எனக்கு சுத்தமா எனக்கு என்ன தேவை, எனக்கு எது தேவை பண்ற அது மட்டும் நவ அப்படியே அப்படி பண்ணி வேலை அப்புறம் பண்ணிட்டு நீ வேலை நவ நீ போற. அது கேட்க வந்தாக்க நீ எங்க எங்கேயும் எடுத்துன்னு போறியா நீ என்ன?
நீ தான் ட்ராக் இப்படி மாதிரி அப்படி சொல்லிட்டு போன.
நானும் அவனை கூப்பிட்டு போனேன். ஒழுங்கா டீசெண்டாக நான் தூங்கியிருந்தேன். நான் சாயந்தரம் ஏழு மணிக்கு வேலைக்கு போகணும்.
அதேதான், அதே இதுதான் என் பிரச்சனை, இதுதான் என் பிரச்சனை.
இது
சரி, நீ நீ ஒரே நான் இப்ப நான் ஏந்து போயிடுறேன், டிஸ்டர்ப் பண்ணி காலைல ஏன் தூங்கி எழுந்திருந்து நைட் வரைக்கும் என்ன பண்ற? உன் வாயிலா தடவை சொல்லு.
நான் தூங்கி எழுந்துச்சு என்ன பண்றேன் காலைல நான் பேர். ஆனா நான் பண்ற வேலையெல்லாம் பார்த்தா எல்லாரும் அப்படி ரத்த கண்ணீர் விட்டுருவாங்க தெரியுமா?
சொல்லு சொல்லு சொல்லு.
காலையில எந்திரிக்கிறேன்னா
எத்தனை மணிக்கு எழுந்துக்கிற?
காலையில எட்டு மணிக்கு எந்திரிப்பேன்.
ம்,
எட்டு மணிக்கு எந்திரிக்கிறேன்னா எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு எடிட் பண்ற வேலை இருந்தா எடிட் பண்ணுவேன். ஆனா இப்ப கொஞ்சம் ஒரு ஒரு வாரமா கொஞ்சம் தாமதமாகி போயிட்டு இருக்கு. எடிட் பண்ற வேலை இருந்தா எடிட் பண்ணுவேன். எடிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு என்ன ஆகும், மணி பதினொன்று ஆயிடுமா? பதினோரு மணிக்கு நான் வேலைக்கு போகணும். கரெக்டா பதினோரு மணிக்கு வேலைக்கு போனோம்னா பதினோரு மணிக்கு போயிட்டு மூணு மணிக்கு வருவேன். மூணு மணிக்கு வந்தேன்னா சாயந்தரம் மூணு மணிக்கு வந்தேன்னா என்ன பண்ணுவேன்? மூணு மணிக்கு எடிட் பண்ற வேலை இருந்தா எடிட் பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு வீடியோ அப்லோட் போட வேண்டியதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டு ஷெடியூல் போட்டு வீடியோ போட்டுருவோம்னா போட்டுட்டு அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு வேலைக்கு போவேன்?
என்ன பண்ணுவ?
ஏழு மணிக்கு நான் வேலைக்கு போவேன். ஏழு மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வருவேன் சொல்ல முடியாது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வருவேன், பன்னெண்டரைக்கு வருவேன், ஒன்றரைக்கு வருவேன். அப்ப நான் நைட்டு எத்தனை மணிக்கு தூங்குறேன்? பன்னெண்டு மணிக்கு தான் நைட்டு நான் தூங்குறேன். பன்னெண்டு மணிக்கு தூங்கி காலைல எட்டு மணிக்கு எழுந்திரிக்கிறேன்.
சரி, இப்ப சரி இப்ப உன் லைஃப், இப்ப இந்த லைஃப்ல நான் எங்க இருக்கேன்?
ஏன் ஆ ஏன் பக்கத்துல இருக்கிற ஏன் பக்கத்துல இருக்கிற
அதான் என் கேள்வி. எனக்கு நான் சீரியஸா பேசிட்டு இப்ப நான் இவ்வளவு நேரம் நீ பேசும்போது அமைதியா கேட்டு தானே இருந்தேன். இப்ப நீ சொன்ன இதுல நிஜமா நான் சீரியஸா நான் கேக்குறேன். இப்ப இதுல நான் எங்க இருக்கேன்?
நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
நீயே சொன்னல வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்னு.
என்ன சொன்ன?
நீ எதுக்கு ஈக்கிற?
அதுக்கு அதுக்கு ஏன் எனக்கு புரியல, நான் எங்க இருக்கேன் அதுல?
ஆ
அத ஃபர்ஸ்ட் சொல்லு நீ எனக்கு. நான் இல்ல நான் இல்ல அப்புறம் போயிட்டேன் நான்.
இது பக்கத்துல தாங்கிற.
நீ மட்டும் இருந்துக்கப்ப அந்த வீட்டுல. அப்புறம் எதுக்கு?
அப்படி இந்த கேப்ல ஒண்ணு விட்டோம் பார்த்தியா? வீடியோ வேற எடுக்கணும். யார் வீடியோ எடுக்கிறது?
யாரு வீட்டு எடுக்கு?
சரி சரி ஓகே சரி ஓகே சரி
யாருமா? என் லைஃப் ஸ்டோரி நான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இப்ப நானு லைஃப் ஸ்டோரி போட போறேன் இதுக்கப்புறம் நானு.
சரி உங்க லைஃப் சரி போதுமா விடுமா. அது உங்களுக்கு அது உங்களுக்கு உங்களுடைய நல்லதுதான். எனக்கு
என் லைஃப் ஸ்டோரி நான் உன் லைஃப் ஸ்டோரி யாருன்னா கேக்குறாங்களா ஃபர்ஸ்ட்? உன் லைஃப் ஸ்டோரி யாருன்னா அக்கா அண்ணா உங்க லைஃப் ஸ்டோரி போடுங்க. என்ன ஒருத்தர் கேக்குறாங்க, எல்லாரும் என்ன தெரியுமா கேக்குறாங்க?
அண்ணான்னு யாருமே இது வரைக்கும் கூப்பிட்டதே கிடையாது.
ஆஹ் நான் உடனே கூப்பிடுவாங்க அண்ணான்னு.
என்ன
எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்போ உன் பிளான் என்ன அதை மட்டும் நீ சொல்லு. நான் டப்பு டப்புன்னு கிளம்பினே இருக்கிறேன்.
என் பிளான் ஒண்ணு.
என்னால நான் கிளம்புவேன். நான் அங்க இருந்து நீங்க உங்க வீட்டுக்கு போனா எங்க வீட்டுக்கு போவா. என்னால உன் கூட இருக்க முடியாது.
எப்படி வீடியோ எடுத்து எப்படி போடுவேன்? எப்படி நீ ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு யூடியூப் சேனல் இருக்கு ரீல்ஸ் போட்டு யூடியூப் சேனல் இருக்கியா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்ப இப்ப அந்த ஐடி குடுத்தா எனக்கு எவ்வளவு சப்ஸ்கிரைபர் வரும் பாக்குறியா?
அந்த ஐடி இன்னொரு இருபத்தாறு சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது.
பரவாயில்ல, நானா லீக் பண்ணல. நானு நான் லீக் பண்ணியிருந்தேன்னா அவ்வளவுதான்.
என்னத்த லீக் பண்ண போறேன்?
உன்னோட இதுவோட இருந்துதான் ஹைலைட்ல இருந்திருக்கும், தெரிஞ்சுக்க. ஏன் எனக்கு இப்ப எனக்கு இப்ப அதெல்லாம் எனக்கு தெரியாது.
One lakh subscriber silver play button அப்ளை பண்ணியாச்சு.
இப்ப எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்ப என்னதான் உன் பிளான் எனக்கு அதை மட்டும் சொல்லு. நீ அப்புறம் ஒழுங்கா இருக்கியா?
ஏன்
ஏன் நீயே கேள்வி கேட்டு
நான் கேட்க வந்ததே நீ எனக்கு கேட்க விடல, நீ என் மைண்டே மாத்திட்ட. நான் என்ன பண்றது இப்ப?
நீ தான் என்ன வேற ட்ராக் கூட்டிட்டு போன.
நீ இதுக்கப்புறம் ஒழுங்கா இருக்கியா?
நான் ஒழுங்கா தான் இருக்கேன் இது வரைக்குமே.
நீ ஒழுங்கா இல்லையே, நீதான் ஒழுங்கா இருக்கியா?
நீ வேற எதுக்கோ காரணமா ட்ரை பண்ணி பேசுற மாதிரி எனக்கு தோணுது.
இல்ல, நான் நிஜமாலே நீ எனக்கு கண்டுட்டே இல்லை, சுத்தமா எனக்கு கண்டுக்கவே மாட்டேன். நான் நானே கவலையில இருக்கிறேன். அது உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன் நானு. நீ என்ன எங்க எங்கேயோ கூட்டின்னு போயிட்ட. அதுக்குள்ள ஒழுங்கா இருக்கிறேன் அப்படி நம்புறது?
சரி ஒழுங்கா பாட்டடி
அத பத்தியா? இப்ப பாரு, உனக்கு அது முக்கியமா நான் முக்கியமா?
நீ தான் முக்கியம்.
அப்புறம் அதை விடு.
ஏன் தூங்குறதுக்கு
நான் நான் கேட்க வந்தது ஒண்ணு, நீ சொல்றது ஒண்ணு. நான் பதில் ஆஹ் எப்படி சொல்றது, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது ஒண்ணு.
இன்னும் ஒரு மணி நேரம் நான் வேலைக்கு போகணும். தயவு செஞ்சு நான் சாவடிக்காம கிளம்பு.
எங்க கிளம்பணும் இப்ப? இப்ப நான் சண்டை போட போறேன். இப்ப இந்த இப்ப சண்டை போட்டுருவாங்கன்னா
சரி அந்த பக்கத்துல போடு.
எந்த பக்கத்துல வந்து படுக்கணும்? ஓ, இவங்க நடுவுல படுப்பாங்க, நாங்க வந்து படுக்கணுமா?
சரி இந்த ரூம் நான் நடுவில் போயிடுறேன்.
இந்த ப- நீ விடு ஃபர்ஸ்ட்.
ஏய் ஆல்ரெடி கழுத்துல இருக்க தொண்டையில ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் எனக்கு.
என் டென்ஷன் ஆகுது. நான் நான் கேட்க வந்த கேள்வியே போய் நான் எனக்கு குழப்பி விட்டேன் நல்லா. நீ என்ன?